நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
நான் யாரு உனக்கு தெரியுமா?
சார் அடிச்சானா எடுத்துடுற வீடியோ.
நான் யார் தெரியுமா?
அடிச்சானா எடுத்துடுறேன். அடிக்கட்டும் அடிக்கட்டும், அடிச்சா எடுக்கட்டும், அடிச்சா எடுங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்குது சார்.
திமிரு பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத.
சார்
அப்படிதான் பேசுவான்.
ஒரு முறை பேசிட்டு இருக்க, மரியாதை
நாங்க
சார் இருங்க,
காப்பாத்திக்கோ.
மட்டும் என்ன பேசிட்டு இருக்கோம்? நீங்க இதுக்கு பேர் பெருமையா?
நீங்கள் முதல்ல ப்ராப்பராக என்கொயரி பண்ணல.
நீ யாரா? நீ
சென்னையை சேர்ந்த தனியார் நிறுவன ஊழியர் மோகன்ராஜ் என்பவர் கடந்த 30ஆம் தேதியன்று மாலை சென்னை எழும்பூரில் இருந்து திருச்செந்தூர் செல்லும் செந்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் அம்மா, அக்கா, மாமா, குழந்தை என குடும்பத்தோடு பயணம் செய்துள்ளார்.
என் பேர் மோகன்ராஜ். நான் நேற்று August 30, 2025 நாங்கள் சென்னையிலேருந்து திருச்செந்தூர் வந்துட்டு இருந்தோம். Train number 20605. So எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 6 டிக்கெட் இருந்தது. அதில் ஒருத்தர் மட்டும் வரல, அது என்னோடய அப்பா.
6 பேருக்கு டிக்கெட் முன்பதிவு செய்திருந்த நிலையில் மோகன்ராஜின் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் 5 பேர் மட்டும் ரயிலில் பயணம் செய்திருக்கிறார்கள். அப்போது ரயிலில் வந்த டிக்கெட் பரிசோதகர் 5 பேர் மட்டுமே இருப்பதால் 6வதாக உள்ள டிக்கெட்டை நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம் என மோகன்ராஜிடம் தெரிவித்திருக்கிறார்.
டிடி வந்து செக் பண்ணார். அவர் வரலன்னு சொன்னதுக்கு இந்த டிக்கெட் நம்பரை நாங்கள் வேறு யாருக்கா தந்துடுவோம் அப்படின்னு சொன்னார். நான் அவர்கிட்ட இல்லை சார், அது எங்களுக்கு வேணும், அது லோவர் பெர்த்தாக இருக்குது, எங்ககிட்ட லேடிஸு குழந்தைங்களாம் இருக்காங்க, ஸோ அதனால் யூஸ் பண்ணணும், அதை நீங்கள் வேறு டிக்கெட் வேணால் கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அவர் ஒத்துக்கலை.
அதற்கு பெண்கள், குழந்தைகள் இருப்பதால் நாங்களே அந்த டிக்கெட்டை பயன்படுத்திக் கொள்கிறோம் என மோகன்ராஜ் டிக்கெட் பரிசோதகரிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார். இதனால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த டிக்கெட் பரிசோதகர் சிதம்பரம் ரயில் நிலையம் வந்ததும் ரயில்வே பாதுகாப்பு படை காவல் நிலையத்தில் இவர்கள் சட்டவிரோதமாக ரயிலில் பயணிக்கிறார்கள் என கூறி புகார் அளித்ததாக கூறப்படுகிறது.
நான் பாருங்கள் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு எங்கள் மேலே ராங் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டார். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா சிதம்பரம். ஸோ சிதம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா அவர் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னே போலீஸ் வந்தாங்க. போலீஸ் வந்துட்டு என்னையும் எங்கள் மாமா கூட இருந்தார். எங்கள் 2 பேர்த்தையும் கீழே இறங்குன்னு சொல்லி இறக்கிட்டு எங்களை 2 பேர்த்தையும் எந்த என்கொயரியும் பண்ணாமல் அவர் பிடிச்சி வச்சுக்கிட்டாரு.
புகாரின் பேரில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த ரயில்வே பாதுகாப்பு படை காவலர் பாபு எந்தவித விசாரணையும் இன்றி மோகன்ராஜ் மற்றும் அவரது மாமா ஆகிய இருவரையும் சட்டையை பிடித்து ரயிலில் இருந்து கீழே இறக்கியதாக சொல்லப்படுகிறது. மோகன்ராஜின் தாய், அக்கா, குழந்தை என அவரது குடும்பத்தினர் அதே ரயிலில் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
வாங்கின காசு டிக்கெட்டை வாங்கினது நீங்க
நீங்கள் என்கொயரி பண்ணாமல் எப்படி சார் எங்களை இறக்கலாம்? எங்ககிட்ட டிக்கெட் இருக்குது சார்.
தம்பி, நீ யாருன்னே உனக்கு எனக்கு தெரியாது.
யாருமே தெரியாம எதுக்கு சார் இறக்குறீங்க?
யாருனே தெரியாமல் எதுக்கு சார் என்னை பிடிச்சி இறக்குனீங்க?
டிக்கெட்ல ட்ரெயின்ல இருக்கிற யாருமே தெரியாம எல்லாத்தையும் இறக்கிடுவாங்களா?
நான் உன்னதான் என்கொயரி பண்ணேன், உன்னதான் என்கொயரி பண்ணேன்.
அப்ப என்கொயரி பண்ணீங்களா?
என்னையும் நீங்கள் சட்டையை பிடிச்சி இழுத்தீங்க, என்ன நீங்கள் சட்டையை
என்ன என்கொயரி பண்ணீங்க?
என்ன பண்ண?
பிடிச்சி இழுத்தீங்க
என்கிட்ட ரீகல் டிக்கெட் இருக்கு, அவர் வரல, அவருக்கு வந்து 6
அதுக்குன்னு உங்க அப்பா பேர்ல நீ போவியா?
சார்.
என் பேர்ல டிக்கெட்
முதல்ல என்ன
உங்க
இருக்கு சார்.
பிரச்சனை?
அப்பா பேர்ல நீ போவியா?
ஹலோ சார்,
எனக்கு அப்பாவே கிடையாது சார்.
நானே போக முடியாதியா?
சார் சார்
ஐயோ, எங்க அப்பா செத்து போய் ஒரு வருஷம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அது எனக்கு தெரியாது.
அப்ப தெரியாதுன்னா அப்ப என்னத்துக்கு நீங்க என்டர் பண்றீங்க
என்னன்னே தெரியாம எதுக்கு இறக்குனீங்க? என்னன்னே தெரியாம இறக்குனீங்க
நடந்தது குறித்து மோகன்ராஜ் மற்றும் அவரது மாமா காவலர் பாபுவிடம் தெரிவிக்க முயன்றபோது காவலர் பாபு மது போதையில் இருந்ததாகவும் தகாத வார்த்தைகளில் திட்டி இருவரையும் தாக்க முயன்றதாகவும் சொல்லப்படுகிறது.
நான் யாரு உனக்கு தெரியுமா?
சார்? அடிச்சானா எடுத்துடுற வீடியோ.
நான் யார் தெரியுமா?
அடிச்சானா எடுத்துடுறேன். அடிக்கட்டும் அடிக்கட்டும், அடிச்சா எடுக்கட்டும், அடிச்சா எடுங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்குது சார்.
திமிரு பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத.
சார்.
அப்படிதான் பேசுவான்.
பொறுமையா பேசிட்டு இருக்கேன், மரியாதை
நாங்க
சார் இருங்க,
காப்பாத்திக்கோ.
மட்டும் என்ன பேசிட்டு இருக்கோம்? நீங்க இதுக்கு பேர் போறீங்க.
நீங்கள் முதல்ல ப்ராப்பராக என்கொயரியே பண்ணல.
நீ யாரா நீ?
மேலும் தனக்கு எதுவும் தெரியாது, புகார் கொடுத்ததால் உங்களை இறக்கிவிட்டேன் என இருவரிடமும் காவலர் பாபு வாக்குவாதம் செய்துள்ளார்.
வாங்கின காசு டிக்கெட்டை வாங்கினது நீ.
நீங்கள் என்கொயரி பண்ணாமல் எப்படி சார் எங்களை இறக்கலாம்? எங்ககிட்ட டிக்கெட் இருக்குது சார்.
தம்பி, நீ யாருன்னே உனக்கு எனக்கு தெரியாது.
யாருன்னு தெரியாம எதுக்கு சார் இறக்குறீங்க?
யாருனே தெரியாமல் எதுக்கு சார் என்னை பிடிச்சி இறக்குனீங்க?
டிக்கெட்ல ட்ரெயின்ல இருக்கிற யாருன்னு தெரியாம எல்லாத்தையும் இறக்கிடுவாங்களா?
உன்னதான் என்கொயரி பண்ணேன், உன்னதான் என்கொயரி
அப்ப என்கொயரி பண்ணீங்களா?
என்னையும் நீங்கள் சட்டையை பிடிச்சி இழுத்தீங்க, என்ன நீங்கள் சட்டையை
என்ன என்கொயரி பண்ணீங்க?
என்ன பண்ண?
பிடிச்சி இழுத்தீங்க.
என்கிட்ட ரயில்கள் டிக்கெட் இருக்கு
இதையடுத்து மோகன்ராஜையும் அவரது மாமாவையும் சிதம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து மற்றொரு ரயிலில் மயிலாடுதுறை ரயில்வே பாதுகாப்படை காவல் நிலையத்திற்கு காவலர் பாபு அழைத்து சென்றுள்ளார்.
சொன்னதை சொல்ல தெரியல, தைரியம் இல்லைல்ல, வெக்கமா இல்லைல்ல, அந்த தைரியம் இல்லாத தைரியம் இல்லாதவங்க மாதிரி பேசுறீங்க. இப்போ சொல்லுங்க பார்க்கலாம். ரெக்கார்டு எடுக்க தெரியுதுல, இப்போ பேசி பார்க்கலாம். இப்போ பேசுங்க, இப்போ பேசுங்க பார்க்கலாம்.
அப்போது காவலர் பாபு ஷூ அணியாமல் இருந்த நிலையில் காவலர் உடையையும் சரியாக அணியவில்லை, மதுபோதையும் இருக்கிறீங்க என இருவரும் தெரிவிக்க, நீங்களா வாங்கி கொடுத்தீங்க என காவலர் பாபு வாக்குவாதம் செய்துள்ளார்.
சார். நீங்க ப்ராப்பரான யூனிஃபார்ம்லேயே இல்லை சார், ஷூவே இல்லை சார்.
நீ வாங்கி கொடுத்தியா?
சார் நீங்க போடணும் சார், நாங்க கேட்போம் சார்.
வாங்கி கொடுக்குறியா ஒரு 1000 ரூபாய்க்கு?
நீங்க ஷூ போடல சார், தண்ணி அடிச்சிருக்கீங்க சார், நேம் பிளேட் இல்லை சார்.
சரி, வாங்கி கொடுப்பா. எனக்கு வசதி இல்லை, நீ வாங்கி தரியா?
கவர்மெண்ட் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க சார். அதை நீங்க வச்சு தண்ணி அடிச்சா அதுக்கு நாங்க என்ன சார் பண்ண முடியும்?
ரொம்ப பேச
மோகன்ராஜும் அவரது மாமாவும் அடுத்தடுத்த கேள்விகளால் துளைத்தெடுத்த நிலையில் கடுப்பான காவலர் பாபு வீடியோ எடுக்க வேண்டாம் என்றும், நீங்க வாங்க மாயாபுரத்துல நான் யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன் எனவும் மிரட்டல் விடுத்துள்ளார்.
வீடியோ எடுக்காத தம்பி, நான் மோசமானவன்.
விசாரிச்சிங்களா சார்? சார் நீங்கள் முதல்ல விசாரிச்சிங்களா சார்?
அப்பனா வீடியோ
வீடியோ எதுக்கு எடுக்கிற நீ?
விசாரிச்சிங்களா?
என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிற நீ?
விசாரிச்சிங்களா? நீங்கள் எதுக்கு என் சட்டை பிடிச்சி எதுக்கு இழுத்தீங்க? அப்பனா நீங்கள் ஏன் சட்டை பிடிச்சி எதுக்கு இழுத்தீங்க?
நீ யாரா நீ? நீ எதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்த?
நீங்கள் எதுக்கு? அவர் என் மாமா, நான் வரதான் செய்வேன். ஆ ஆ
வா, ரெண்டு பேரும் நாளைக்கு போய் சீர்காழி கோர்ட்டுக்கு அப்போ
என்ன பண்ணுவீங்க?
ஆ சரி சரி, நாங்கள் பார்த்துக்குறோம்.
பின்னர் மயிலாடுதுறை ரயில்வே பாதுகாப்படை காவல் நிலையத்தில் இருவரையும் விசாரித்த போலீசார் வேறு ஒரு ரயில் மூலம் திருச்செந்தூருக்கு அனுப்பி வைத்தனர். பணியில் இருந்த ரயில்வே பாதுகாப்படை காவலர் பாபு மது போதையில் இருந்து கொண்டு தாங்கள் சொல்ல வந்த கருத்தை காது கொடுத்து கேட்காமல் தங்களை அலைக்கழித்ததாக தற்போது அவர் மீது ஆன்லைனில் புகாரளிக்க இருப்பதாக மோகன்ராஜ் தெரிவித்தார்.
நீங்கள் நல்லா ஸ்மெல்லு வருது. ஆமாம்,
ஆமா, நல்லா ஸ்மெல் வருது சார்.
நீ வாங்கி கொடுத்தியா தம்பி?
நல்லா ஸ்மெல்லு வருது.
நீ வாங்கி
நீங்கள் பேசினாலே தெரியுது சார், கப்படிக்குது சார், இங்கே அடிக்குது சார்.
தம்பி, நீ வாங்கி கொடுத்தியா என்ன?
நான் வாங்கி கொடுப்பேன் சார்.
நான் வாங்கி தரல, நீங்கள் குடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
யார்கிட்ட நீங்க வாங்கி குடிச்சீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
சரக்கு அடிச்சிட்டு வந்து பேசுறீங்க. நீங்கள் சரக்கு அடிச்சிருக்கீங்க, நீங்கள் சரக்கு அடிச்சிருக்கீங்க.
மேலும் ரயில்வே பாதுகாப்படை காவலர் மது போதையில் பேசியதாக வீடியோ இணையத்தில் வைரலாக பரவிய நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் குற்றச்சாட்டின் உண்மைத்தன்மை கண்டறியப்பட்டால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திருச்சி RPF AKC Pramod Nair தெரிவித்திருக்கிறார். பாலிமர் செய்திகளுக்காக செய்தியாளர் கதிரவன்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.